Hi guys, இன்றைக்கி பீஸாவில் இருக்கிறோம். இத்தாலியில் இருக்க பீஸாவில் இருக்கிறோம். நாங்கள் தங்கின ரிசோர்ட் ஒருக்கு அவங்களுக்கு காட்டுவோம் தான் இந்த வீடியோ. நான் முதல்ல இருந்து காட்டுறேன். இந்த ரிசோர்ட்டை ப்ரைஸ், இதில் அட்ரஸை வந்து நான் பிறகு உங்களுக்கு கீழே போடுறேன். இல்லைண்டா அவங்களோட அந்த அட்ரஸை நான் வீடியோவாக காட்டுறேன். இதுதான் இந்த இடத்தோட பார்க்கிங் பிளட்ஸ், பார்க்கிங் பண்ணுற இடம். பார்க்கிங் எல்லாமே ஃப்ரீ தான். நார்மலாக இத்தாலியில் வேறு இடங்களுக்கு நாங்கள் போனோம்னு சொன்னால் பார்க்கிங் காசு ஒரு நாளைக்குண்டு சார்ஜ் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே டோட்டலாக பார்க்கிங் ஃப்ரீ. நாங்கள் எப்பயும் போய் எப்பயும் பார்க் பண்ணி எப்பயும் எடுக்கலாம். நிறைய இடம் இருக்குது. ஸோ இங்காலையும் பார்க் பண்ணலாம், அந்த சைடும் பார்க் பண்ணலாம். ஸோ இதுதான் அந்த ஈடன் பார்க் துஸ்கானி ரிசோர்ட், இதுதான் அதோட பேர். ஸோ நாங்கள் இதுதான் அந்த ரிசோர்ட்டோட பேர். ஓகே, நாங்கள் இப்போ உள்ளே போய் இந்த ரிசோர்ட்ஸ் இருக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதுதான் அந்த ரிசோர்ட்ஸோட பீரோ. நீங்கள் முதல்ல என்ட்ரன்ட் ஆகுனீங்கன்னா இந்த பீரோவுக்கு தான் முதல்ல வந்து உங்களோட புக்கிங் செக்இன் பண்ணி உங்களோட கீ எல்லாம் எடுக்கணும். அதுக்கு பிறகு அதை தொடர்ந்து வந்தோம்னு சொன்னால் இங்கே ஒரு சின்ன ஒரு கேண்டீன் மாதிரி ஒன்று இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இது என்னென்னா அவசரத்துக்கு இரவு நேரங்களில் உங்களுக்கு ஏதாவது ஸ்வீட்ஸ் இல்லை ட்ரிங்க்ஸ் ஏதாவது தேவைன்னா நாங்கள் கார்டோ இல்லை கேஷோ கோயின்ஸோ யூஸ் பண்ணி நாங்கள் வாங்கலாம். இதுதான் அதில் இருக்க வெண்டிலேட்டர் மெஷின். கஃபேயும் இருக்குது, கஃபேயும் வாங்கி குடிக்கலாம். ஸோ இது வந்து அவசரத்துக்கு உங்களுக்கு ஏதாவது சாப்பாடு ஏதாவது தேவைண்டா, ஸ்நாக்ஸ் ஏதாவது தேவைண்டா நீங்கள் அவசரத்துக்கு வாங்கலாம். அப்படியே மெதுவாக நடந்து வந்தோண்டா இதில் இந்த ஒரு பங்க் போட்டு போட்டிருக்கு. இதில் சின்னாக்கள் விளையாடுறதுக்கு ஒரு இடம் ஒன்று இருக்குது. இது தான் என்ன இடம்னு தெரியல. அந்த பக்கம் போக இயலாது, மூடி வச்சுருக்குறாங்க. ஸோ இது நான் நினைக்கிறேன் ஏதோ ஒரு இப்போ ஊர்ல எல்லாம் அந்த செங்கல் தொழிற்சாலையெல்லாம் இருக்கும். அப்போ அந்த இடங்கள்ல இப்படி தான் இருக்கும். ஸோ இது வந்து மூடி வச்சுருக்குறாங்க. ஏதோ பழைய பில்டிங் மாதிரி இருக்குது. யூஸ் பண்ணுறாங்களோ இல்லையோண்டு டவுட்டாகவும் இருக்குது. ஸோ இது சின்னாக்கள் விளையாடுறதுக்கு ஒரு சின்ன இடம், சின்ன ஒரு ஃபீல்ட் பிளட்ஸ் மாதிரி ருச்சின்னு செய்யலாம், பழகலாம். இருக்கிற சின்னவர் விளையாண்டு கொண்டிருக்கிறார். இதுலேயும் விளையாண்டவர்.
அப்படியே வந்தோம்னா ஒவ்வொரு பார்ட் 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 பார்ட்டாக இருக்கிறது. இதுதான் அந்த இங்கே இருக்கிற அந்த அவங்களோட ரிசோர்ட்ஸோட வீடுகள். இப்போ இதுக்குள்ள ஒவ்வொரு லைனுக்குள்ளேயும் 4 4 வீடு இருக்குது. ஸோ இந்த பக்கம் அப்படியே வீடுகளும் அதே மாதிரி இந்த பக்கமும் அப்படியே வீடுகள். இந்த ரோட்டெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் நல்ல நீட்டாக வச்சுருக்குறாங்க. புல்லெல்லாம் க்ளீனாக வெட்டி நல்லா நீட்டாக வச்சுருக்குறாங்க. ஸோ நான் தங்கின இடத்த உங்களுக்கு நான் முதல் காட்டியிருப்பேன். ஸோ இங்கே தான் நாங்கள் தங்கியிருக்கிறோம். உடுப்பெல்லாம் காய போடுற நேரமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது நாங்களாக தான் இருக்கோம்ண்டு. ஸோ அப்படியே மெதுவாக நடந்து வந்தோம்டா இதுகள் தான் அப்படியான அந்த சுற்றி வர இப்படியான வீடுகள் தான் இருக்குது. இங்கால ஒரு கார்டனும் பெரிய ஒரு கார்டன் மாதிரி ஒரு ஏரியாவும் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒவ்வொரு வீடு, ஒவ்வொரு லைன்லேயும் 4 4 வீடு இருக்குது. ஸோ அவங்களோட வீட்டுக்கு முன்னால் இப்படி கூட வசதியோட ஒரு சேர்ஸ் போட்டு வச்சுருக்குறாங்க. ஸோ இப்போ இதுலேயும் 4 வீடு இருக்குது, 4 ரூம் இருக்குது. ஸோ இதில் இன்னொரு ஃபெசிலிட்டிஸ் ஒன்று இருக்குது. என்னென்னு சொன்னால் ஸ்விம்மிங் பூல். ஸ்விம்மிங் பூலும் எங்களுக்கு ஃப்ரீ. நாங்கள் எப்பயும் காலையில் 9 மணிலேருந்து பின்னர் 9 மணி மட்டும் ஸ்விம்மிங் பூல் யூஸ் பண்ணலாம். ஸோ ஸ்விம்மிங் பூல் வந்து ஃப்ரீ எஸ்எஸ், நீங்கள் எதுக்குமே பே பண்ண தேவையில்லை. ஆனால் ஸ்விம்மிங் பூலுக்கு போகிறேன்டா தலையில் வந்து ஸ்விம்மிங் கேப் போட்டால் தான் உள்ளே அலோட் பண்ணுவாங்க. ஸோ அதையும் அவங்களே கொடுக்குறாங்க. அதால் எந்த ஒரு காசும் செலவழிக்க தேவையில்லை. ஸ்விம்மிங் பூல் வந்து இதுதான் ஸ்விம்மிங் பூல் என்ட்ரன்ஸ். இது வந்து எங்களோட வீட்டுக்கு பின்பக்கம் இருக்கிற ஒரு கார்டன் ஏரியா. ஸோ நான் உங்களுக்கு ஸ்விம்மிங் பூலையும் ஒருக்கா காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இதுதான் பூல் ஏரியா. நீங்கள் கேப் போட்டுட்டு தான் குளிக்கலாம். நாய் மிட்ட மிருகங்களுக்கு, அதாவது நாய்க்கெல்லாம் அலௌட் இல்லை. 9 மணிலேருந்து 9 மணி மட்டும்தான் அலௌட். ஸோ நாங்கள் உள்ளே போனோம்னா இதுதான் அந்த பூல் ஏரியா இடம். உள்ளே போனோடனே இப்படி தான் இருக்கும். இது ஃபுல்லாகவே ஃப்ரீ எஸ்எஸ் தான், காசு இல்லை. இதில் அவங்களோட ஒரு கேன்டீன் இருக்குது, இப்போ அது மூடி இருக்குது. இங்கே கஃபே, கேக்ஸ் எல்லாமே இங்கே வாங்கலாம்.
இதில் நார்மலாக இந்த இடம், நார்மலாக இந்த இடத்துல வந்து நாங்கள் சார்ஜ் பண்ணி தான் இந்த சீட்ஸ் எடுக்கணும். 8 யூரோ ஒரு நாளைக்கு. அந்த புல் பக்கம் இருக்கிற இடங்களில் சார்ஜ் இல்லை, அங்கே ஃப்ரீயாகவே இருக்கலாம். சின்ன பிள்ளைகளும் குளிக்கலாம், பெரியார்களும் குளிக்கலாம். ஸோ இதுதான் அந்த பூல் ஏரியா.
Open the mouth. Open the mouth.
நாங்கள் இப்போ ஸ்விம் பண்ணி கொஞ்சம் ரிலாக்ஸாக என்ஜாய் பண்ண போகிறோம். ஸோ ஸ்விம் பண்ணியெல்லாம் முடிஞ்ச பிறகு கைஸ் அடுத்த கிளிப்பில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகே கைஸ், குளிச்சுட்டு வந்துட்டோம். கேப்பெல்லாம் ஃப்ரீ தான், பூலும் ஃப்ரீ தான். ஸோ என்ஜாய் பண்ணேன். இன்றைக்கு எங்கட கடைசி இரவு இந்த ரிசோர்ட்டில். ஸோ நாளைக்கு திரும்பவும் காய்ஸ் ட்ராவல் பண்ண போகிறோம். நாளைக்கு திரும்பவும் ட்ராவல் பண்ண போகிறோம். ஒரு 4.5 hours வெனிஸுக்கு ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ நான் என்ஜாய் பண்ணேன். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் காய்ஸ்.